தெய்வ அசுரத்தன்மைகளின் பகுதிகளை விளக்குகின்ற தெய்வாசுர சம்பத் விபாக யோகத்தை பற்றி தான் நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். பரமேஸ்வரனான தெய்வத்தை அடைவதற்கு உரிய செயல்களை செய்து நட்பண்புகளையும் அதற்கான நன்னடத்தைகளையும் கடைபிடிப்பதே தெய்வ சம்பத் எனப்படுகிறது. தீய பழக்கங்களும் குணங்களும் அசுரர்களுக்கு உரியது. அந்த அசுர சம்பத்துகளை நாம் களைய வேண்டும். இவைகளை பற்றி பேசுகிறது இந்த அத்தியாயம். கிருஷ்ணர் அர்ஜுனனிடம் சொல்கிறார், அச்சமின்மை, இதய தூய்மை, அறிவை அடையும் நோக்கில் விடாமுயற்சி, யோக தியானம், ஈகை, தற்கட்டுப்பாடு, வேள்வி, வேத கல்வி, தவ நோன்புகள், நேர்மை, தீங்கிழையாமை, வாய்மை, கோபத்திலிருந்து விடுதலை, துறவு, மன அமைதி, பிறர் குறை சொல்லாமை, அனைத்து உயிர்களிடத்தும் கருணை, பொருளாசையின்மை, மென்மை, பணிவு, அமைதியின்மையில் இருந்து விடுதலை, வீரம், பொறுமை, உறுதி, தூய்மை, துரோகமின்மை, செருக்கின்மை ஆகியவை தெய்வீகத்தன்மைகளை கொண்டோரை சார்ந்தனவாகும். பாசாங்கு, செருக்கு, அகந்தை, கடும் கோபம், முரட்டுத்தனம் மற்றும் அறியாமை ஆகியவை அசுரத்தன்மை கொண்டோரை சார்ந்தனவாகும். தெய்வீகத்தன்மைகள் விடுதலைக்கானவை என கருதப்படுகின்றன. அசுரத்தன்மைகளோ பற்றை ஏற்படுத்துவனவாகும். பாண்டுவின் மகனே, வருத்தப்படாதே, நீ தெய்வீகத்தன்மைகளுடனேயே பிறந்திருக்கிறாய். தெய்வீக பிறப்பென்றும் அசுர பிறப்பென்றும் இருவகையான பிறப்புகள் இந்த உலகத்தில் உண்டு. தெய்வீக இயல்பு பற்றி நான் உனக்கு முன்பு சொன்னேன். அசுர இயல்பை பற்றி சொல்கிறேன், கேட்டு தெரிந்து கொள். அசுர இயல்பு கொண்டோர் பற்றையோ பற்றின்மையையோ அறிய மாட்டார்கள். தூய்மையோ நன்னடத்தையோ வாய்மையோ அவர்களிடம் இருப்பதில்லை. இந்த உலகம் உண்மையற்றதென்றும் நிலையற்றதென்றும் கடவுளற்றதென்றும் காமத்தை ஆதாரமாக கொண்டதால் ஆண் பெண் இணக்கத்தினாலானதே தவிர வேறெதுவும் இல்லை என்பதும் அசுர சம்பத்துடையவர்களது வாதமாகும். அற்ப புத்தியுள்ளவர்கள் இந்த கொள்கையை கடைபிடித்து ஆத்ம நஷ்டம் அடைந்தவர்களாக, கொடிய செயல்களை செய்பவர்களாக, உலகின் பகைவர்களாக அதன் அழிவுக்கென்றே பிறந்திருக்கிறார்கள்.
அசுர சம்பத்துடையவர்கள் திருப்திப்படாத நெடும் காமம் கொண்டவர்களாய், ஆடம்பரமும் பெருமையும் மதமும் பொருந்தியவர்களாய், மயக்கத்துடன் கெட்ட எண்ணங்களை கிரகித்து தீய தீர்மானங்களோடு தொழில் புரிகின்றனர். பலதரப்பட்ட ஆசைகளோடு போராடி மரணமடையும் வரையும் அளவு கடந்த கவலைகளை உடையவர்களாக காம நுகர்ச்சிதான் மற்றெல்லாவற்றுள்ளும் மேலானது எனக் கருதி அதைவிட வேறெதுவும் இல்லை என்று தீர்மானம் செய்து பல்வேறுபட்ட திரவியங்களை தேடி குவிக்கிறார்கள். நூற்றுக்கணக்கான ஆசை என்ற கயிறுகளால் பின்னப்பட்டு காம குரோதவசப்பட்டவர்களாய் காமபோகத்தின் பொருட்டு செல்வக் குவியல்களை தேட முயல்கின்றனர். என்னால் இன்று இன்ன லாபம் அடையப்பட்டது, இன்ன மனோரதத்தை இனி எய்துவேன், என்னிடம் இந்த செல்வம் உள்ளது, இனி இன்ன பொருளை பெறுவேன், இன்ன பகைவரை கொன்றுவிட்டேன், இனி மற்றவர்களைக் கொல்வேன், நான் போகி, நான் செல்வன், பெரிய குடும்பத்தை உடையவன், எனக்கு நிகர் வேறு யாவருளர், வேள்வி செய்கிறேன், கொடுப்பேன், களிப்பேன் என்ற அஞ்ஞானங்களால் மயங்கினோர், பல சித்தங்களால் மருண்டோர், மோகவலையில் அகப்பட்டோர், காமபோகங்களில் பற்றுண்டோர், இவர்கள் அசுரத்தனமான நரகத்தில் வீழ்கிறார்கள். தற்பெருமை, பிடிவாதம், செருக்கு, செல்வத்தில் போதை ஆகியவற்றைக் கொண்ட அசுரத்தன்மை கொண்டோர் பாசாங்குத்தனத்துடனும் விதிகளுக்கு எதிராகவும் பெயரளவில் மட்டுமே வேள்விகளை செய்வார்கள். பகட்டு, சக்தி, செருக்கு, காமம், கோபம் ஆகியவற்றைக் கொண்ட இந்த அசுரத்தன்மை கொண்டோர் தங்கள் சொந்த உடல்களிலும் பிறரின் உடல்களிலும் இருக்கும் என்னை வெறுக்கிறார்கள். என்னை வெறுக்கும் இவர்கள் கொடூரர்களாகவும் மனிதர்களில் பயங்கரமானவர்களாகவும் புனிதமற்றவர்களாகவும் இருக்கிறார்கள். நான் அவர்களை தொடர்ச்சியாக அசுரத்தன்மை கொண்ட கருவறைகளில் வீசி எறிகிறேன். அசுரத்தன்மை கொண்ட கருவறைகளை அடைந்து அடுத்தடுத்த பிறவிகளிலும் மயக்கமடையும் அவர்கள் என்னை அடையாமலேயே இழிந்த நிலைக்கு வீழ்ச்சியடைகிறார்கள். காமம், கோபம், பேராசை ஆகியவையே தனக்கு அழிவை தரும் நரகத்தின் மூன்று வகை வழிகளாகும். எனவே இம்மூன்றையும் ஒருவன் துறக்க வேண்டும். காமம், கோபம், பேராசை ஆகியவற்றிலிருந்து விடுபட்ட மனிதன் தனக்கான சொந்த நலனை தேடிக்கொண்டு பரமகதியை அடைகிறான்.
சாஸ்திரங்களின் விதிகளை மீறி ஆசையின் உந்துதல்களால் மட்டுமே செயல்படுபவன் எவனோ அவன் முழுமையையோ இன்பத்தையோ உயர்ந்த இலக்கையோ பரம கதியையோ ஒருபோதும் அடைவதில்லை. ஆதலால் உனக்கு எது செய்யத்தக்கது எது செய்யத்தகாதது என்று நிச்சயிப்பதில் நீ சாஸ்திரத்தை பிரமாணமாகக் கொள். அதை அறிந்து சாஸ்திர விதியால் கூறப்பட்ட தொழிலை செய்யக்கடவாய் என்று கூறினார் கிருஷ்ணர். இந்த அத்தியாயமானது மனிதன் நன்னெறிகளை கடைபிடித்து வாழ வேண்டும் என்பதை வலியுறுத்தி தீய குணம் என்பது என்ன என்பதை விளக்கமாக கூறுவதோடு மட்டுமல்லாமல் அப்படிப்பட்ட தீயவர்கள் செய்யக்கூடிய செயல்கள் எவை எனவும் அவர்கள் தங்கள் மனதளவில் எந்தவிதமான எண்ணங்களை கொண்டிருப்பார்கள் என்பதையும் விரிவாக கூறி நிறைவாக வீடு பேறு எய்த வேண்டும் என்ற அவா நிறைவடைய வேண்டுமானால் தெய்வ குணங்கள் பொருந்தியவனாக செயல்பட வேண்டும் என்பதையும் வலியுறுத்தி கூறப்பெற்றுள்ளது. ஆகவே பகவத்கீதையின் மிக முக்கியமான ஒரு நீதி கூறும் அத்தியாயம் இது என்றே கூறலாம்.